வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்? முருக பக்தர்கள் மாநாடு நடந்துச்சுல, 5 லட்சம் பேர் கூடுனாங்க அப்படின்னு நான் நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன். 5 லட்சம் இல்லையாங்க, கிட்டத்தட்ட 7லிருந்து 8 லட்சம் பேர் அந்த மாநாட்டில் கூடியிருப்பாங்க. நிறைய பேருக்கு உள்ளே வர முடியலையாம், ஃபுல்லாக ஆனதுனால, அந்த இடமே நடக்கக்கூடிய அந்த திடலே ஃபில் ஆனதுனால நிறைய பேருக்கு உள்ள அனுமதி வந்து கொடுக்கப்படலை. எல்லாத்தையும் சேர்த்தா 7 லட்சத்திலிருந்து 8 லட்சம் பேர் இந்த மாநாடுக்கு வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு புள்ளி விவரம் கிடைச்சிருக்கு. இப்போ தமிழக பாஜக ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்றாங்க. என்னன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கார்ட்டூன்ல இருக்க அந்த புகைப்படம் உட்காந்து அந்த கூட்டத்தை பார்க்குற மாதிரியும், பக்கத்தில் வந்து விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் what are you searching for, என்ன தேடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் ஸ்டாலின்ட்ட கேள்வி கேட்குற மாதிரி, அதற்கு ஸ்டாலின் அவர்கள் ஐ ஆம் லுக்கிங் ஃபார் பெரியார் மண்ணு, பெரியார் மண் எங்க இருக்கு அப்படிங்கிறத நான் தேடிக்கிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்ற மாதிரி ஒரு கார்ட்டூனை தமிழக பாஜக வெளியிட்டிருக்காங்க. திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இது பெரியார் மண்ணு பெரியார் மண்ணு அப்படின்னு ஆரம்பத்திலிருந்து சொல்லுவாங்க. அதுக்கு பாஜக என்ன சொல்லுவாங்கன்னா, இது பெரியார் மண்ணு கிடையாது, இது பெரியாழ்வார் மண்ணு, இது ஆன்மீக பூமி, கடவுள் மறுப்பு இந்த விஷயங்களெல்லாம் மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை, இது ஆன்மீக பூமி அப்படின்னு பாஜக பதிலடி கொடுப்பாங்க. இப்போ இந்த மதுரை முருக பக்தர்கள் மாநாட்டில் கூடிய கூட்டத்தை வச்சு பார்த்துக்கோங்க, இது பெரியார் மண்ணா இல்லை பெரியாழ்வார் மண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க திமுகவை டேக் பண்ணி. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன அப்படின்னா, இந்த மாநாட்டில் சில தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்குல்ல. ஒவ்வொரு சஷ்டி அப்பையும் கந்த சஷ்டி கவசம் பாடணும், பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூரை PM Modi வந்து நடத்தினாரு, அதனால PM மோடிக்கு பாராட்டு, இது ஒரு தீர்மானம். கார்த்திகை தீபத்தை தீபத்தூண்ல ஏற்றணும், திருப்பரங்குன்றத்துல தீபத்தூண்ல ஏற்றணும், இது மூணாவது. நாலாவது, குன்றம் குமரனுக்கே, திருப்பரங்குன்றம் குமரனுக்கே சொந்தமானது அப்படிங்கிறது நாலாவது தீர்மானம். அடுத்து ஹிந்துக்கள் வந்து ஒற்றுமையாக செயல்பட்டு வாக்கு வங்கியை நிரூபிக்கணும் அப்படிங்கிறது ஐந்தாவது தீர்மானம். ஸோ இது மாதிரியான தீர்மானங்கள் டோட்டலாக 6 தீர்மானங்கள் வந்து போடப்பட்டிருக்கு. இதுல ஹிந்துக்கள் ஒற்றுமையாக செயல்பட்டு வாக்கு வங்கியை நிரூபிக்கணும் அப்படிங்கிற இந்த தீர்மானத்துக்கு திராவிட கட்சிகள்லாம் கதரோ கதரோன்னு கதறிக்கு இருக்காங்க. இப்போ வரைக்கும் மாநாடு முடிஞ்சு கிட்டத்தட்ட 2 நாள் ஆக போகுது, இப்போ வரைக்கும் அந்த கதறல் சவுண்டு ஓயவே இல்லை. என்ன சன் நியூஸ் சொல்றாங்க, சன் நியூஸுடைய குணசேகரன் ஓட்டி எக்ஸ்ட்ரா டைம்லாம் வேலை பார்த்து உட்காந்து அழுவார் போல. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆல்ரெடி நீதிமன்றம் இந்த மாநாட்டில் அரசியல் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அதையும் மீறி ஹிந்துக்கள் வாக்கு வங்கியை நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. நீதிமன்றத்துடைய உத்தரவு காற்றில் பறந்துருச்சு, இவங்க ஃபாலோ பண்ணல ஹிந்து முன்னணி அப்படின்னு சொல்லிட்டுலாம் சன் நியூஸ் அழுகாத குறையா நியூஸ் கார்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுல என்ன தப்பு இருக்கு, ஹிந்துக்கள் ஒற்றுமையாக செயல்பட்டு வாக்கு வங்கியை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்றதுல என்ன தப்பு? இஸ்லாமியர்கள் இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும், இவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜமாத் வந்து இன்வால்வ் ஆகுறாங்களே, ஜமாத் சொல்றாங்களே திமுக கூட்டணியுடைய வேட்பாளரை தான் நம்ம ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கையெல்லாம் ஜமாத்து கிட்ட இருந்து அறிக்கையெல்லாம் வரும். அதே மாதிரி தான் கிறிஸ்தவ மத பாதிரியார்கள், மத தலைவர்கள் இவங்களுக்கு ஓட்டு போடணும், இவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது, பாஜக கூட்டணியை நிராகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நிறைய தேர்தல்களில் அறிவிப்பெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. அப்போது ஹிந்துக்கள் ஒற்றுமையாக செயல்பட்டு ஹிந்து மக்களுக்கு ஃபேவராக யார் வந்து செயல்படுறது, ஹிந்து பண்டிகைகளுக்கு யார் வாழ்த்து சொல்றது, இதெல்லாம் வந்து பார்த்து ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு யார் சொன்னது? ஹிந்துக்கள் ஒன்றுபடணும் அப்படின்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. அந்த மாநாட்டில் இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடணும், இந்த கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது யாராவது பேசினாங்களா? ஜென்ரலா ஹிந்துக்கள் ஒன்றுபடணும், ஹிந்து மதத்துக்கு எதிராக யார் வந்து செயல்படுறாங்களோ, யார் கருத்து தெரிவிக்கிறாங்களோ அவங்களுக்கு பாடம் புகட்டணும் அப்படிங்கிறது ஜென்ரலா மாநாட்டில் பேசின ஒரு விஷயம். இது எப்படி பாலிடிக்ஸ் ஆகும் அப்படின்னு பாஜக ஹிந்து முன்னணி பதிலடி கொடுக்குறாங்க. இப்போ கூட சில மினிஸ்டர்ஸ் பாருங்க, ராமாயணம் ஒரு கற்பனை அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் மினிஸ்டர் கோவி செழியன் அவர்கள் சமீபத்தில் பேசினார். டெங்கு, மலேரியா இதோட சனாதன தர்மத்தை udhayanithi stalin அவர்கள் ஒப்பிட்டு பேசினார். சனாதன ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற ஒரு மாநாடை போடுறீங்க. சனாதன தர்மம் அப்படின்னா ஹிந்து மதம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை ஒழிக்கக்கூடிய மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு போடப்படுது. ஹிந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து அப்படிங்கிறது முதலமைச்சர் அப்படிங்கிற முறையில் கொடுக்கணும். திமுகவுடைய தலைவர் அப்படின்னு இருந்தா அது அவங்க விருப்பம். ஆனால் முதல்வர் அப்படிங்கிறவர் எல்லாருக்கும் பொதுவானவர். அப்போ ஹிந்து மத பண்டிகைகளுக்கு அவர் வாழ்த்து வந்து சொல்லணும். ஆனால் அந்த வாழ்த்து சொல்றது இல்லை. வாக்கு வங்கி, ஹிந்துக்களுக்குன்னு ஒரு வாக்கு வங்கி உருவானுச்சு அப்படின்னா பண்டிகைகளுக்கு வாழ்த்து ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிரும். யாருமே ஹிந்து மத விவகாரத்தில் தலையிட்டு விமர்சனம் செய்ய மாட்டாங்க. ரெண்டு, ராமாயணத்தை கட்டுக்கதை அப்படிங்கிற கற்பனை அப்படிங்கிற பேச்செல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி பார்த்தீங்கன்னா கோவில்கள் இருக்குது பார்த்தீங்களா, பல கோவில்கள் ரொம்ப சேதமடைந்து இருக்கக்கூடிய பல கோவில்கள்லாம் மீட்கப்படும். கோவில்கள் வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகும். இது மாதிரி ஹிந்துக்கள் ஒன்றுபடணும் அப்படிங்கிறது ஒரு ஜென்ரலான சில டேர்மு. அதில் எதுக்காக இப்படி கதறிக்கிறீங்க சன் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இப்போ கூட பாருங்க, திருமாவளவன் அவர்கள் அண்ணாமலை அந்த மாநாட்டில் திருமாவளவன் அவர்களை மறைமுகமாக குறிப்பிட்டு விமர்சனம் பண்ணியிருந்தார். ஒரு கட்சியுடைய தலைவர் திருநீரை வந்து அழிச்சிட்டு செல்ஃபிக்கு வந்து போஸ்ட் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. அதுக்கு திருமாவளவன் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் வீடியோவில் பேசி அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. இன்டென்ஷனாக நான் பண்ணலை, வேர்வை இருக்கும் அதை வந்து துடைக்கலாம் அப்படிங்கிற. ஸோ அது மாதிரி அது நான் நார்மலாக இயல்பாக பண்ணுற ஒரு விஷயம். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு முன்னாடி மூஞ்சியை வந்து இப்படி தொடச்சிட்டு ஃபோட்டோ எடுக்கிறது அப்படிங்கிறது இயல்பாக இருக்கக்கூடிய விஷயம். புண்படுத்தணும், திருநீரை அழிக்கணும் வேணும்னே அப்படின்லாம் எந்த நோக்கமும் எனக்கு கிடையாது அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் ஒரு விளக்க வீடியோ வெளியிட்டிருக்காரு. இதுவே இந்துக்களுடைய ஒற்றுமைக்கு கிடைத்த வெற்றி தான். முருக பக்தர்கள் மாநாட்டில் லட்சக்கணக்கான மக்கள் ஒன்றாக குவிந்தாங்க பார்த்தீங்களா, அதுக்கு கிடைத்த வெற்றி. அப்போ இந்துக்களுடைய ஒற்றுமை ஓங்கணும் அப்படிங்கிறது தான் இந்த மாநாடுக்கான நோக்கமே. அதில் ஒரு தீர்மானமாக அதை சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஏன் இப்படி கதறிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஹிந்து முன்னணி சொல்ல இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.